ஞாபகம் சொல்லிட்டு பாருங்க. வந்துட்டு இந்த மழை காலத்துல வந்துட்டு எலி காய்ச்சல்ன்ற வந்துட்டு பயங்கரமா வந்து பரவி
நான்
நீங்க சாப்பிட்டுட்டு மயங்கி விளையாடி கைதட்ட முடியும் மகா கைதட்ட.
இதுக்கு நான் இருக்க போறோம். அம்மா எடுக்காத.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ஆமாம்மா.
ஆமாம்மா. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பழமை போல வந்துட்டு எங்கன விட்டு முத்தத்தில் நிற்கிறோம். ஆமாம்மா.
முந்தி பூக்காண்டி இப்போ
ஓ, இன்றைக்கு வந்து எங்கன விட்டு முத்தத்தில் நிற்கிறோம். தம்பி நீங்கள் அதே நீள் வாரேண்ணே. எங்கன விட்டு முத்தத்தில் நிற்கிறோம். ஓகே, என்னதுக்காக இதில் நிற்கிறோம்னா நேற்று பார்த்துட்டு இருப்பீங்க, எனக்கு நான் கார்த்தியை விளக்குறேன்னு சொல்லி வீடியோ நான் போட்டு விளக்கெல்லாம் கொளுத்தி ஞாபகம் சொல்லிட்டு பாருங்க என்ன நடந்தது. சரி, ஓகே, நாங்களே நிலையில நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பார்ப்போம் என்னன்னு சொன்னால் நேற்று கார்த்திகை விளக்கெல்லாம் பார்த்துருப்பீங்களா, அப்பாக்கெல்லாம் வந்துட்டு படைச்ச நாங்கள். அதே மாதிரி வந்து இன்றைய தினம் வந்துட்டு என்னன்னு சொன்னா
தண்ணி கொடுப்போம்.
இல்லை இன்றைக்கு வந்துட்டு அம்மா சொல்லியிருந்தா இடியப்பம் வந்து அவிக்க போறேன்னா அது வந்து வித்தியாசமான முறையில் வந்து செய்ய போறேன். அதை வந்துட்டு ஒரு வீடியோ எடுக்க மாட்டான்னு சொல்லிச்சுன்னா வந்து அன்றைக்குமே ஒரு ஸ்வீட் போட்டாங்களோ அதை பார்த்துட்டு ஒரு அக்கா வந்து சொல்லியிருந்தவா, தம்பி நீங்க சொன்ன செஞ்ச ஸ்வீட் வந்துட்டு படிமுறையெல்லாம் காட்டு ஒரு நாளைக்கு வந்து தனியாக போடுங்கோண்டு. அதை வந்துட்டு நாங்கள் அப்புறம் ஒரு நாளைக்கு பார்ப்பேன் நம்ம. சரி, இப்போ வந்துட்டு இன்றைக்கு ஃபுல்லாக நல்லா சிரி சிரின்னு சிரிச்சு வைரல் அண்ணோது அம்மா வந்து அழுது கொண்டுள்ள போட்டேன்னு அம்மா வந்துட்டு வீடியோக்காக நீண்டவா இப்போ நிற்க நம்ம என்னம்மா வீடியோ செய்ய போறோம்னு சொல்லி இடியப்பம்னு சொன்னவா. அவ இடியப்பத்துக்கு நம்ம இட்லி சட்டி கேட்க இடியப்பம் தானே செய்ய போறோம்னு சொல்லி கொண்டு இருந்தவா. அப்போ நான் கேட்க கேட்க சொல்லல என்ன வீடியோ உண்டு. அது நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்?
என்னமோ உங்க அம்மா கேட்டா தான் தெரியும்.
என்னவோ அம்மா அம்மா கேட்டதான் தெரியும். அம்மா ஒரு பவுடர் பூசி பாருங்க, வடிவா கிடக்கல இந்தியா நல்ல வடிவா கிடக்கா.
செய்வதை காட்டுவா. அது இந்தியா பவுடர்.
ஓகே, நாங்களே இந்த காய்ச்சி வந்துக்கோம். இப்போ வந்துட்டு அம்மா உள்ள வந்து எல்லாம் தயார் செஞ்சு கொண்டு இருக்கா. அதாவது வந்து இடியப்பமா இன்னும் செய்ய போறாங்க. அதற்கான தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வந்துட்டு அம்மா உள்ள வந்து எடுத்து கொண்டிருக்கா. அதை தான் வந்துட்டு நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்கன்னா சமையல் வீடியோ இப்போ போடுறீங்க தம்பி, நீங்கள் இப்போ வந்துட்டு போடுங்க உண்டு. அவைகளுக்காக வந்து நாங்கள் சமையல் வீடியோ வந்து போடுவோமே. நம்ம போடுவோமே. என்ன எங்க பார்த்து உம் பண்றீங்க? அம்மா கொஞ்சம் ஜூம் பண்றாமா அம்மா.
எல்லாம் நுழைஞ்சு எல்லாம் நுழைஞ்சு.
அணில் இருக்கடா.
அனில் நிற்கிறான். சரி, ஒரு தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்த மழை காலத்துல வந்துட்டு எலிக்காய்ச்சல்ன்ற வந்துட்டு பயங்கரமா வந்து பரவி கொண்டிருக்குது. உங்களுக்கு எத்தனையோ பேர் வந்துட்டு இறந்திருக்கணும். இதோட வந்து 7-8 பேர்கிட்ட வந்து இறந்திருக்கணுமா?
இந்த தண்ணி அளவுக்கு முத்தம் மடிக்க நிற்கிற தண்ணி அளவுக்கு நிற்கப்படாது.
ஓ, நிற்கக்கூடாது. ஓகே, நீங்கள் வந்துட்டு கவனமாக இருங்க எல்லாருமே. இல்லைன்னு சொன்னால் இந்த மழை தண்ணி அதுகளுக்கு நிற்கிறதால வந்துட்டு கூடுதலாக வந்துட்டு இந்த எலிக்காய்ச்சல் வருது வந்து எல்லாமே சொல்லியிருக்கணும்.
அது பேருந்து தானே போடும் மழை பார்க்குறேன்.
ஓ, இத்தனைக்குமே வந்து 7 பேருக்கிட்ட இறந்துட்டுமா யாழ்ப்பாணத்துல எல்லாம்.
ஓ அப்படித்தானோ.
ஓகே, நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதாக இருங்க கவனமாக. என்னென்னு சொன்னால் அந்த மழை நீர்களுக்கு வந்து நடந்து தெரிகிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அதுக்கும் ஒரு சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாமே என்ன?
ம்
ஓகே, பார்க்கலாம். இங்கால பார்த்தா தெரியும் அங்கே இந்த வீட்டு வேலை வந்து நாளைக்கு செய்யலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னால் இங்கே பாருங்க, வெள்ளம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து வத்திட்டுது. முன்ன ஃபுல்லாக வந்து தூத்து விட்டுனாங்க. இப்போ வந்து நல்ல மாதிரி கொஞ்சம் பத்திட்டு வெள்ளம் என்ன. நாளைக்கு வந்து இந்த மேசம் கரண்டியால் எடுத்து வலிச்சு போட்டு வேலையை வந்து தொடங்கலாம்.
கல் வச்சு காட்டுக்கணும்.
கல் வச்சு கட்டலாம். என்ன கையில் போட்டுருக்கமே கிடக்கு என்ன பார்ப்போம். ரைட், போட்டு அந்த அவனை காட்டுறான்.
ஓடா
அவங்க போறான் சும்மணி காட்டு. எங்கேயா போற? அவன் வந்து கடைக்கு போறானா? சரி, அவனுமே வந்து கடைக்கு போட்டு இப்போ நாங்கள் வந்து அம்மாவோட போய் கதை. அம்மா வந்து வாழையில எல்லாமே வந்துட்டு வெட்டி வச்சுக்க. எனக்கு இன்னும் வாழையில தான் என்ன செய்ய போறா போல என்ன. சரி, அதே மாதிரி பாப்போம். நான் அங்கே ஒரு பப்பியை பேசுறேன். பப்பி பப்பி என்ன கடவுளை யோசிக்கிறேன்.
பப்பி வாழ வாழ ஆட்டி ஆட்டி பப்பி வா.
போமே.
சரி, வாங்க உள்ள போவோம். இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மம்மா அம்மா அக்கா அப்பம்மா என்ன மாதிரி அம்மா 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 என்னம்மா செய்ய போறீங்க?
தண்ணி தண்ணி கொதிக்கிறேன்.
அம்மா
மா என்ன செய்ய போறீங்க?
ரிவர்ஸா போறேன்.
இங்க பாருங்க, அம்மா பார்த்தா தெரியும். இங்கால என்னண்டா இது வாழையில இல்லாம வந்து பட்டி வச்சுக்கா. இங்கே வாழையில இல்லாம வந்து பட்டி வச்சுக்கா. அம்மா என்னதுக்கு சொல்லி போட்டோம்மா?
நான் இடியப்பம் வைக்கிறேன்.
அம்மா என்ன செய்ய போறேன்?
அம்மா நான் இடியப்பம் வைக்க போறேன். அம்மா அந்த சட்டை எடுத்துக்கொண்டா இடியப்பம் பின்னிட்டு சாப்பிட்ற இல்லை தானே, கொஞ்சம் வித்தியாசமா செய்வோம்.
இடியப்பம் என்ன செய்யறேன்?
நான்
சரி, அம்மா இடியப்பத்துக்காக வந்து என்னம்மா செய்றீங்க?
தண்ணி விட்டு குழைக்க.
தண்ணி விட்டு விளக்க இடியப்பம்னு சொல்றீங்க அம்மா. ஆக்களுக்கு வந்து விளங்க அன்றைக்கு ஸ்வீட் செஞ்ச இடத்துலயுமே வந்து சொல்லிச்சுன்னா ஓ
நான் இடியப்பத்துல இனிப்பா செய்ய போறேன். என்னன்னு செய்ய காட்டுறேன்.
செய்ய காட்டும். அன்றைக்கு வந்து ஸ்வீட் செய்ய சொல்லியிருந்த ஒரு அக்கா வந்துட்டு நீங்க செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கான், ஆனா வந்து திருப்பி அக்கா போடணும் வந்து அவங்க பார்த்து செய்யணும் சொல்லி அவங்க வந்து வழியா பார்க்கல போல.
என்னண்டு அந்த தான் செய்ய முறை. என்னதை செய்த அந்த ரொட்டி உருட்டுவோம், அதில் தப்பி போட்டு வட்டி நான் ரெண்டு ரெண்டு கலர் குறும்பால செய்தேன்.
ஓ
நான் அதை செஞ்சது முதல் மேலால மற்றதை செய்துட்டு அதுக்கு மேலால அந்த சிவப்பு கலரை வச்சுட்டு சேவ் பண்ணி போட்டு அதை ஒதுக்கி போட்டு வெட்டினான்.
ம் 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 ம்
அவ்வளவுதான்.
சுடுறமே எங்களுக்கு போதீங்க சுடுதண்ணி எங்களுக்கு பேசிக்கல.
அதான்
வாழையில
ஆ வாழை இலையில அங்கே கணக்கு இல்லை.
வாழையில
இடியப்பம் அம்மாவுக்கு ரெண்டா வச்சு எடுத்துட்டு 5 இடியப்பம் மிச்சமாகுது.
ஆ ம்
இதுக்கண்டு சொல்லி அவிக்கிறதோ அவன் இது நடுவே கேட்கறது என்ன?
ஆ தம்பிக்கு மணியா பிடிக்கா இதை பிடிச்ச சொல்ல சாப்பிடான்னு அம்மா சொல்கிறா அப்படின்னு மாதிரி என்ன கிட்ட வந்து காட்டுவோம் மாப்பிள்ளை கொஞ்சம்.
அப்போ குழாரி போட்டு நான் அவிக்க சொல்லி சொல்லி வைப்பேன். நான் சொல்லி சொல்லி குழாய்க்க
ம் சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு மாவை நல்லபடியாக குழைப்போம். மாவை வந்து அம்மா மேலே செய்கிறா பார்க்க போகிறோங்க. ஏதோ வந்துட்டு அம்மாவை செய்யணும் முட்டலி சட்டியில் அப்படி வந்து கௌதத்தை பாருங்க, வீடியோ எடுக்கிறாக்காக நான் கூப்பிட்டுனா அவள் வந்து நிற்கிறான். என்ன ஆனால் கேட்டோன்னே வந்துடுவேன் நம்ம அந்த பிள்ளை.
அது
பெண் செய்யப்படுங்க அதே
இந்த போடுவோம், இந்த சர்க்கரையை போடுவோம்.
எதுக்கு ஒன்று சட்டிக்கு சட்டியில் வடியை பாருங்க உண்மையாக வந்துட்டு.
சட்டிக்கு போட்டுட்டு இந்த சட்டிக்கு கணக்கா இப்போ தண்ணி விடுவோம்.
ம்
காவாசி தண்ணி விட்டுட்டு அடுப்பை போடுவோம்.
ம் இப்போ சொல்ல மாதிரி கேஷ் வந்துட்டு இன்றைக்கு தான் எடுத்துனாங்களே நம்ம.
ஆ
உண்மைக்குமே வந்துட்டு கேஷ் ஒரு உண்மை வந்துட்டு இல்லை. அப்புறம் ஜெயராமண்ணா தான் ஒரு அண்ணாவோட கதைச்சு பண்ணி தந்தார். என்ன
ம்
கொஞ்சம் லைட்டாக கொண்டாயா விளக்கம் சொல்லவே இல்லைம்மா. மாவை குழைச்சி வச்சுட்டீங்க.
அது இடியப்பத்துக்கு மாப்பிள்ளை வச்சுட்டேன்.
ம்
இப்போ நான் சர்க்கரை அடித்தேன். நான் அடிச்சு அதை இப்போ நல்லா இதாக காய்ச்சி கொண்டு வர போகிறோம்.
ம்
நல்லா பொங்கி நுர விட்டு வருமல்லோ. அப்போ இந்த தேங்காய்ப்பு போட போகிறோம்.
சரி, ஓகே.
போட்டுட்டு தேங்காய் பண்ணி
போட்டுட்டு அப்படியே தேங்காய் போட்டு நல்லா பருவமாக அப்படி எடுத்து போட்டு பிறகு வாழை இலையில இடியப்பத்தை பிழிஞ்சிட்டு அதுதான் பிள்ளி அதுக்கு மேலே வச்சுட்டு திருப்ப வாழை இலையால மூடுறோம்.
ம்
மூடி போட்டு திருச்சட்டில் வச்சு அவிக்கிறோம். அது இடியப்பம் சாப்பிடாத சாப்பிடுங்க.
அப்புறம் என்ன
எனக்கு கொண்டா
அது உங்களுக்கு கரைக்கி குடும்பம் தட்டில் அப்படியே.
நல்ல வடிவாக கொதிக்கணுமே நம்ம.
ம்
ஒரு தேங்காய் பூ போடைக்க பார்ப்போமே.
ம்
அம்மா அப்படி வித்தியாசமாக உங்களுக்கு செய்ய தெரியானே என்ன மாமா?
வாங்கிவோமே.
பொங்கி கொதிச்சு வருவாங்க.
நெய் உங்களுக்கு அப்படி வித்தியாசம் செய்ய தெரியா என்ன?
உங்களுக்கு தெரியும் அந்த தாத்தனை.
அதுதான் நல்லபடியாக கொதிக்கட்டும். அம்மா தேங்காய் பூ போட போறீங்களே?
ஓ நல்லா கொதிச்சு நல்ல இதாக வருது.
ஓ
அப்போ தேங்காய் பூவையும் போட்டு எடுத்து
ஓ ம் ஆமாம், எப்படி மாசம்
என்ன வாசம்
இங்கே வர அம்மா மேலே செய்கிறா. என்ன செய்ய போகிறேன்?
இதில் கலக்கலாம்.
பழனி தான் கிடக்கு. இங்கே வாங்க நீங்கள். அப்படி முதல்ல சரி, இப்போ நாங்கள் இடியப்பத்தை வந்து புளிய போகிறோமே. அள்ளித்தாங்க
அம்மா அம்மா உதுல புளிய வேண்டாம். வாழை இலையில நான் புளிவேன்.
தட்டு உங்களுக்கு தாங்க புளியா ஒரு நான் செஞ்சு பார்ப்பேன்.
நீ ஒரு இடத்த குளிப்பியோ ஒரு ஒரு ஒரு
பழதானே வேணும் எல்லாம். இன்றைக்கு பாருங்க, நான் புளி இடியப்பம் இன்றைக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு மயங்கி விளையாடிக்காங்க.
ஒரு போகிறாய்
அதான் போகிறேன்.
ஒரு இடத்த குடிக்கப்படா.
ஆ 3200 அந்த இடியாப்பம் பொருள் என்ன
3500 ரூபா.
200 போட்டுக்கூடாது.
அதான் அவங்களுக்கு போட்டு
அப்போ போட்டோட கூட்டி தான் இருந்துருக்காங்க குறைப்பம் வந்து.
இந்த தட்டு புளியாகும். இப்படி சுத்தி இப்படி கொண்டு இப்படி கொண்டு உப்பு
ஒரு இடத்துல புழிஞ்சு விட்டா அப்படியே பச்சையா வரும் ப்ரோ. பாப்போம் ஒரு தட்டு அப்படி
எப்படி எப்படி இப்படி எல்லாம் முழுக்கிறாங்க சரியா?
ஆமா, பிஸியான பிள்ளை என்னைக்க சொல்ல தேவையில்லை. பாருங்க எப்படி கைதட்டையில
ஏன் கிட்ட இவன் சக்தி நான் சக்தி குளிக்கிறான்.
கைதட்டையில கணக்கு.
ஏங்க
ஏன்னா நான் குழச்சி வச்ச மாவை நீ புளிக்கிறது சாதனை.
ஏய், மாவுளமும் பதம் இருக்கோ இடியப்பம் குழைக்கிறது
பின்ன
என்ன நடக்காதா?
வராது. புளியண்டா இப்படி பெருத்த காலம் நம்ம இப்படி
நன்னி காலம் கொண்டு போய் மாப்பிள்ளை. ஓ
விட உப்புளி விட அது புழு புழு விட.
இதை பாருங்க, டொபி மாதிரி வந்துட்டு நம்ம சர்க்கரை எல்லாம் காய்ச்சி வந்துட்டு தேங்காய் புல்லாம் போட்டு எடுத்துட்டாங்க.
பால் மாதிரி இருக்குண்ணா. அப்ப பால் தெரியும்.
அம்மா சரியில்லை, வயசு போனாங்களா வேலை வாங்கக்கூடாது. அதுக்காண்டி அம்மாவுக்கு வயசு போட்டுதாண்டி இல்லை சொல்றேன்.
நான் நீ இப்படி சுத்தி இப்படி சுத்தி சுத்தி விடு. அப்படி சுத்தி யாரும் கொண்டு வரலாம். என்ன சுத்தி இப்படி நல்லா கொண்டு வா. ஆ சரி சரி சரி.
கைதட்ட முடியும் மகா, கைதட்ட முடியும்.
தனியா போடுவோம் குடிக்கிறது.
ரைட்,
பதியோ பதியோ பழக்கத்தை பதியோ.
வந்துச்சு.
ம் சரி.
வைங்க கொஞ்சம் நீங்க, நான் இப்படி வெளியில செய்யுது.
அம்மா இங்க கொண்டாங்கம்மா இதுதான தட்டுக்கு புரியும்
ம் சரிதானே. வேலை
ஆ நான் புரியுது.
தாடா. இதுக்கு நான் புளி வேணுமாடா தாடா.
ஓ அம்மா புரியல காட்ட வாடிப்பா தூரத்துல இருந்து
இன்னும் சொட்டுமா ஒண்ணு வச்ச நீங்க
நான் இடியப்பத்துக்காக தான் வச்சேன்.
வைக்கணும்.
அது நடியப்பத்துக்கு அளவு வாழை இலைக்கு அளவு.
ஆனா பாருங்க, நாம அந்த புளிஞ்சடியப்பம் வந்து புறம்பா தெரியும் கொஞ்சம் மொத்தமா உடம்பு வச்ச மாதிரி.
எங்க இடியப்பம் பெட்டியா
என்ன ஏனம்மா நீங்க இதுல ஏற்ற மாதிரி இல்லை புளியணும்.
பாபா
பாப்போமா பாப்போமா? ஃபூ
என்ன
ஃபூ கிட்ட காட்டுறா முடியும்.
போ ஏ இப்படி காணுமே ஒன்று
பாருங்கம்மா எப்படி பாருங்க பெருசா ஒன்று
வெப்பம் மற்ற வாழை இலை இல்லை அதான்
தம்பிக்கு மட்டுமே இருக்குமோ?
நான் கொண்டு தம்பி கொண்டு
அப்படி இல்லையானே அவனுக்கு தந்தனியா உண்மையா?
என்ன எப்படி சொல்றேன்?
தம்பிக்கோ
இருக்கே மேலும் அங்க சர்க்கரை புளியப்புறம் அம்மா அப்பா ரொம்ப சர்க்கரை எல்லாம் போட்டு வச்சிருக்காம இது என்ன செய்ய போறீங்க?
நீ கூட நீ கூட அம்மாட்ட
இந்த அளவுக்கு மூடி எஞ்சோ கடவுளே.
நான் என்ன
இங்க பாருங்க அம்மா என்ன புளிகிறாங்க. அப்படி ஒன்று மாட புளிங்க. இங்க பாருங்க, என்ன பெரிய இடியாப்பம் என்ன
என்ன பெரிய வினுசு வினுசு இங்க வா.
காணு.
உனக்காடி தானே செய்கிறாள் அம்மா. அண்டை எனக்காண்டி அம்மம்மா வித்தியாசம் உரப்பா செஞ்சாங்க இனிப்பா விட்டுட்டு. ஆ
அது மூன்று தான் இருக்குது.
அது இடியாப்பம் வேண்டு.
ஆ
நான் சாப்பிட கேட்கிறேன்.
இண்டை இப்போ அவங்க இரவு சாப்பாட்டுக்கு ஃபுல்லாக அண்டைக்கு எங்களுக்கு இடியப்பம் தானே?
ஆ என்னம்மா?
வேண்டாமே நோக்காண்டு செய்யலாமா?
இதுதான்
ஆ
சக்கரை ஆகுது.
ஓகேவா? பாஞ்சு மாதிரி இருக்கு.
எத்தனை அம்மா செய்ய முடியும்? மூன்று.
மூன்று தான் செய்யலாம் உங்களோட இடியப்பத்துக்கு.
ஓ, மூன்று தான் செய்யணும்.
அந்த இடியப்பத்தை வைக்கலாம் இல்லை எனக்கு.
ரைட், செய்வோமா?
இல்லை சரி.
இந்த சிட்டிசன் பார்த்தோன் இருக்கத்தக்கனே நான் வெனிசுக்கு கொடுக்கலன்னா நானும் மாடு இல்லை.
சரியா
போதுமா?
ஆமாம்மா, கைதட்டுங்க அம்மா காக்கா.
சரி.
சரி, இங்கே பாருங்க என்ன மாதிரி அம்மா
அருவெல்லாம் வைக்காதே அம்மா.
இடியப்பம் புழிஞ்சு வைக்கிறான்னு பாருங்க.
இதுக்கு என்ன வைக்கிற? இதுக்கு
இதுக்கு நான் இதுக்கப்புறம்
இதுக்கு என்ன
வைக்கிறது தான் தட்டு வைக்கலாம்.
இதுக்கு வைக்கிறாங்க.
நம்ம ஒரு இடியப்பம் புழிஞ்சு விடலாம்.
அம்மா அவா மறைக்காங்கம்மா.
அதுக்கு சின்ன சின்ன
அம்மா மஞ்சள் வாங்க அம்மா. அப்படி
கணக்கு இப்ப கடையில வந்து அளவு தான் இடியப்பம்.
அம்மாம்மா அம்மம்மா
இந்த கணக்கு ஆக
உங்களோட பிள்ளைய அம்மம்மா
நாங்க மதிக்கட்டை எப்படி?
அது தண்ணி கொதிச்ச அப்புறம்
அம்மம்மா உங்களோட பிள்ளைய நினைச்சு நீங்க பெருமை போடுறீங்களே அம்மாவை.
ஓ நெய்வா
மெய்தானே அன்னைக்கு என்ன சண்டை ரெண்டு பேரும்
அந்த அந்த
கண்டுபிடிச்சிட்டேன் தெரியுமோ? நீங்க சும்மா அப்படி இருக்கு ஏதோ சண்டை போலான்னு கிடக்காம.
என்னம்மா கணக்கு இடியப்பமே.
அம்மா விராவுக்கு கறிக்கு
கடை காட்டி
எதுக்கு கிள்ளி வையணும்.
சக்கரை பிள்ளை
நான் கடை காட்டி தேத்தாக
ஏன் அப்ப காஜின கறியை கொட்டுறது
அதனே நான் சொன்னேன்.
சக்கரை.
கூட்டினா கை பெரிய கூட போகும்.
வையணும் இங்கிறாங்க.
அம்மம்மா இங்க பாருங்க உனக்கு இது எல்லாம் செஞ்சு போட்டு அதுக்கு இட்லி சட்டி வச்சா வைக்க போறீங்களோ?
எனக்கு தெரியாது,
நானே அம்மா
உமாக்கு தான் தெரியும்.
ம் காணும் இல்லடா பரவாயில்ல அம்மா, ஒன்றுக்கு வைக்கலாம் உங்களோட. உங்களை அடிபடாங்களே, நான் ரெண்டு ரெண்டா கொடுக்கலாம்.
எனக்கு விடிய
சாப்பிட மாட்டேங்கோங்க பாப்பா.
ஆ சில பேர் அம்மா செஞ்சா சாப்பிடாம இருக்க மாட்டேன்.
வாழையில முதல் வாசனை இருக்கும் தெரியுமா?
சரியா? இங்கே பாருங்க
நன்னா நன்னா பாப்பா.
என்ன அவிதண்டு எரிய போய் வாழையில இல்லை அண்டைக்கு.
ஒன்று தெரியாது.
ஐயா.
அப்படி வச்சிருக்கலாம். இந்த தலைப்பை விட்டு
அதெல்லாம்
அது இப்பயே வாழ உயிர் போச்சு.
ஏண்டா?
பூரா பூரா.
ரைட்.
ஆ மூடு.
இடியப்ப டைம் இருக்கும்.
பிடிக்க மாட்டேன்.
இல்ல இல்ல, வெப்பம் வெப்பம்.
புது சட்டி என்ன இது?
இப்ப வைப்பா.
இடியப்ப சட்டி.
ஆ
இது உங்களோட பிரேமா.
மூடு மூடு.
ஆ ஆ சரி.
ஆமா, பிரேமாமாண்ட ஏதோ பார்த்தீங்களே, இன்றைக்கு பிரேமா சட்டியில் அவிக்குது இடியப்பம்.
ஓ சரி.
சரியாண்ணே? நல்ல வடிவ அவியிடுமே நம்ம நல்லபடியாக அவியிட்டு மற்ற நாங்கள் வந்துட்டு அவிக்க பார்ப்போமே.
ம் அந்த பக்கம் மண்டடி முடியாது.
அதெல்லாம் புழிஞ்சா சரிங்களே.
ம்
ரைட்,
ஆ இல்ல
நல்லபடியாக அவிஞ்சிட்டேனே.
இல்லையா
பாவ்,
அதில் தூக்க நான் பிடிக்கிறேன்.
பதினஞ்சு கொண்டு
ஆ ஆகுங்க. அப்படி எதுக்கு வாழ
இங்கே வாயை பேங்க மாமாண்டு சாப்பிடுற.
நடந்துட்டு வாண.
எங்க வீட்டுக்கா கூப்பிட்டா விட்டாலும்
ஆமாம்மா, இல்லை சிரிப்பீங்களே என்ன?
ஆ கூப்பிட்டாலே நேரம்
தூக்கி நாங்கள் அப்படி சட்டியோட
இல்ல, அம்மா அம்மா எடுக்காத.
என்னண்டு
அவியடா
பாட்டிக்கு அதான் மாலை திருவிழா.
அவியே இல்லையே பார்த்தீங்களே, கூப்பிடு நீங்கள் இப்போ அடுக்க போங்கன்ட்டு. அவிப்பமே கொஞ்சம் அவியட்டுமே. இப்போ வந்துட்டு நல்லபடியாக அவிஞ்சிட்டு எடுப்போமே நம்ம.
ஆயுத
நீங்கள் பயமா இல்லை நீங்கள் தூக்கலாம்.
விளையாட்டா காட்டுறாங்க.
இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு அவிஞ்சிட்டு தானே. இங்கே
வாழை இலையில வாசம் துறக்காத அப்படி அது ஆறுனா அப்புறம் சாப்பிடலாம்.
ஓ திறக்கணும். மற்ற என்ன ஆமா, அங்கே வாங்க.
நிஜமா கிடக்கு வட்டிலப்பம்.
நல்லா இருக்குல்ல என்ன?
வாசத்தை பத்தி வாழை இலையில
வாழை ஞாபகமா?
அப்படி டப்புன்னு எடுக்கக்கூடாது ஐயா.
ஏ
மெல்ல பார்க்குற வேலை அது. வாழை இலையில மெதுவா தட்டி எடுக்கணும். அப்பதான் வரும். இது மாதிரி
ஓகே, நல்லா எடுத்தாச்சு. ஆமாம், அப்படி சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
சாப்பிடணும்.
சரி, மற்றது தம்பி கீழே வச்சு விட்டு மேலே இருந்து சாப்பிடட்டும். எனக்கு வேண்டாம் உங்களுக்கு. இங்கே இங்கே நல்லபடியாக செஞ்சாச்சு.
நல்லா இருக்கு.
இப்போ கடிச்சு கடிச்சு சாப்பிடலாம்.
கடிச்சு கடிச்சு சாப்பிடலாம். கடிச்சு
அப்புறம் இப்போ நாங்கள் வந்து என்ன செய்ய போறோம்னா, தம்பிக்கு நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். நான் வந்து சாப்பிட மாதிரி தெரியும். நான் இடியப்பங்கள் வந்து பொதுவாக பிடிக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ கொஞ்சம் மாறிட்டு தம்பி சாப்பிடணுமே. வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். பிச்சை காட்டாம கிட்ட கொட்டா. இங்கே பாருங்க,
சுடுமை.
மே சாப்பிடாத பிள்ளைகளும் சாப்பிடுங்க.
பார்த்தீங்க எப்படி இருக்கு. இந்த பிள்ளைய சாப்பிடுவோம்டா பாருங்க.
அந்த சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிடலாம்.
நல்லா இருக்குடா.
தம்பி சாப்பிட்றீங்களே ஒரு ஆசை வருது.
இது இனிப்பு இல்லையோண்ணா?
ம்
ஆ
சொல்லுது இல்லையே.
பகுத்து கொண்டு போய்
ம். இதாக்குமா நான் பிள்ளைக்கு ஒரு பாட்டு பாடி நம்ம செஞ்சிருந்தோம் இல்லை, அம்மா அதை பற்றி பாட்டு ஒன்று மற்ற பிள்ளைக்கு
வளர்ந்துட்டான்.
சாப்பிட்றதுக்கு நினைப்பாங்க. அவன் உங்கள் ஆகோசரமா சாப்பிடலாம்.
இல்லையே. நம்ம அம்மாவை கஷ்டப்பட்டு செஞ்சதே ஒரு பாட்டு நீ பாட ஒன்று தெரியும் உண்மையா? எனக்காண்டி பாடுறாங்க, அம்மா காண்டி பாட்டு பாடு.
அம்மா
அதான் சாப்பிடு.
சரி ஐயா, இந்த மண்டையா பாட்டு பாடுது. ஓகே, பார்த்துருப்பீங்க.
சரி,
நீட்டாக வந்துட்டு அம்மா இடியப்பம் செஞ்சிருக்கா. இதான் வந்துட்டு
அது உண்மையில சாப்பிடாத பிள்ளைகளும் சாப்பிடணும். இடியப்பம் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இப்படி செய்து
உண்மை வந்து நல்லா இருக்குது. எங்க சாப்பாடு இரவு சாப்பாடுன்னு சொல்லி செய்யறவனா இது இல்லை, இரவு சாப்பாடு புட்டு கூடாது.
இரவு சாப்பாடு புட்டு கிடக்கு, இடியப்பம் கிடக்கு.
ம்
நான் அம்மா இடியப்பம் மாதிரி கேட்க இப்படின்னு செய்து அப்படின்னு சொல்லி.
சரி, என்ன உண்மை வந்துட்டு அம்மாக்கா வந்துட்டு கொமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்தது சாப்பாடு. ஏன்டா அம்மா அப்பதான் நான் இன்னும் ஒரு நாளைக்கு வந்துட்டு சமையல் செய்யறாங்க, கொஞ்சம் ஆசையா வருவா. என்ன அந்த கொமெண்டில் பார்க்கதான் வந்துட்டு அம்மாக்கு ஆசையா இருக்கும்.
நல்லா வருவேன். அப்படி இல்லை, நாங்கள்
நல்ல மாதிரி வந்து கொமெண்ட் பண்ணுங்க. கொமெண்ட் பண்ணினா வந்து அம்மா இனிமே வந்து நிறைய சாப்பாடுலாம் உங்களுக்கு செஞ்சு காட்டுவா. ஓகே, இதோட வந்து வீடியோ பாருங்க. நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம்.
கதைங்களை முடிச்ச சாப்பாடு
இப்போ அடுத்த அவ்வளோ வீடியோ முடிஞ்சு. சரி, ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். செய்கிற சாப்பிட்றது தானே சாப்பிடணும். ஓகே, இதோட நான் முடிச்சு கொள்வோம். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
இங்கே போகிறோம்.
முடிக்குமே வீடியோ. பாய் பாய்.